இங்கே பாருங்க, இந்த இந்த டெய்லியாஸ், இந்த டெய்லியாஸ் இங்கே பாருங்க, இந்த சின்ன சின்ன கருப்பு பூச்சி தெரியும் தானே? இதை சில பேர் கேட்டுக்கிறோம். அப்போ இதுக்கு என்ன செய்யுங்க கொண்டால் இந்த மஞ்சளை அதிகமாக இந்த ஸ்ப்ரே முந்தின்னு சொன்னேன்னா இந்த ஸ்ப்ரேயில் ஸ்ப்ரே இது இந்த இந்த பொட்டில் வேண்டினா கொஞ்ச நாளையில் ஸ்ப்ரே பண்ணாது. ஆனால் நீங்கள் இதை இந்த வினிகர் போத்தில் எடுத்து இந்த மஞ்சளை கரைச்சி இதுக்கு வச்சுட்டு இதுக்குள்ளே இப்படி இப்படி தெளியும், இப்படி தெளியும். இது தெரியுதா உங்களுக்கு? இப்படி தெரியுது தெரியும். இந்த இப்படி இப்படி தெளியுங்கோ தெரியும். பேந்து இப்படி இப்படி தெளித்து போட்டு சிலது அப்படி தெளித்தாலும் உங்களுக்கு என்னென்றால் அந்த அந்த அது சாகாது. உங்களுக்கு தெரியுதில்ல? அப்போ என்ன செய்யுங்கொண்டா என்ன செய்யுங்கொண்டால் இந்த வீடியோ இல்லை இந்த இருக்கிற அந்த ஏதாவது ஒரு கிண்ணத்துக்கு அப்படி பா கரைச்சிட்டு இங்கே மஞ்சளை கரைச்சி நினைஞ்சு பாருங்க. இந்த மஞ்சளால் இந்த க்ளவுஸ் போட்டு கையில் கையில் போட்டு இதை நீங்கள் என்ன சொல்லுங்க, இந்த இதெல்லாம் கழுவி விடுங்க. இது வீடியோவும் நிற்கிது, சொல்றது கேட்குது வீடியோ. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அதால் கழுவுங்க, அதை அந்த மரங்களை கழுவுங்க. கழுவினீங்கள் என்றால் இந்த இதை எடுத்து இப்படி இதை எடுத்து இதுக்கு இந்த இந்த இதுகளை இங்கே இப்படி மெல்லமாக கழுவி விட்டீங்கள் என்றால், இதுகளை இங்கே இப்படி கழுவி விட்டீங்கள் என்றால், கழுவி விட்டீங்கன்னா இந்த பூச்சி இல்லைன்னா இந்த பூக்க விடாது. நீங்கள் ஸ்ப்ரே காசுக்கு வேண்டியெல்லாம் அடிக்க தேவையில்லை. நான் முந்தி உங்களுக்கு இது இதில் அனுபவப்பட்டபடியாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை மெல்லமாக க்ளவுஸை போட்டு இதுகளை இந்த இந்த இதுகளை இப்படி எடுத்து போட்டு ஒரு க வடிவ கழுவி விட்டீங்கள் என்றால் அதெல்லாம் போயிடும். அதை மாதிரி தான் ரோஸுக்கும் இயற்கை கிருமிகள் எத்தனையோ இருக்குது. அப்போ அப்போ நீங்கள் இதுகளை இந்த மஞ்சளை இதை எடுத்து செய்தீங்கள் என்றால் இது அப்படியே இல்லாமல் போயிடும். இதை உங்களுக்கு காட்டணுமென்றக்காண்டித்தான் இதை நான் உங்களுக்கு செய்த நான். நீங்களும் இதை செய்து இப்படி ரோஸுக்கும் இப்படி வரும். இந்த மரங்கள் இந்த நேரங்களில் முளைக்கிற நேரங்களில் அது வளர விடாது, பூக்க விடாது. இங்கே பாருங்க, பூக்க போது இங்கே பூக்க போது ஆனால் விடாது. அப்போ நீங்கள் இப்படி செய்து விட்டீங்களா என்றால் உங்களுக்கு இயற்கையான கிருமி நீக்கி இதுக்கு நீங்களும் பயன்பெறுங்கோ.